ரஜினிகாந்த் நடித்த படத்தின் பாடல் காட்சி ஒன்று ஹெலிகாப்டரில் எடுக்கப்பட்டது போல் இருந்தது என்றும், ஆனால் அந்த காட்சிகளை ஹெலிகாப்டரில் எடுக்காமல் தயாரிப்பாளருக்கு அதிக செலவு வைக்காமல் அதே நேரத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இயக்குனர் எஸ் பி முத்துராமனும் ஒளிப்பதிவாளர் பாபுவும் அருமையாக எடுத்திருந்தனர் என்றால் நம்ப முடிகிறதா? ரஜினிகாந்த் ஆச்சரியப்பட்ட இந்த பாடல்தான் அடுத்த வாரிசு படத்தில் இடம்பெற்ற காவிரியே கவிக்குயிலே என்ற பாடல். பிரபல கன்னட நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் துவாரகேஷ் தமிழில் ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும் என்றும் அதுவும் ரஜினியை வைத்துதான் எடுக்க வேண்டும் என்றும் விரும்பினார். உடனே ரஜினி, எஸ் பி முத்துராமன், தயாரிப்பாளர் துவாரகேஷ் ஆகிய மூவரும் சந்தித்து படம் குறித்து பேசினர். தொடர்ந்து ரஜினி சமூக படங்களில் நடித்து வருவதால் இந்த படம் பாதி சமூகம் பாதி அரசர் கதையாக இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டனர். அப்படி உருவான படம்தான் அடுத்த வாரிசு. அரசர்கள் கதை என்றதும் நாயகி ஸ்ரீதேவி தான் என்று முடிவு செய்யப்பட்டது. ரஜினி, ஸ்ரீதேவி இருவருக்கும் இளவரசன், இளவரசி கெட்டப் காட்சிகள் எல்லாம் அந்த படத்தில் அழகாக இருக்கும். அடுத்த வாரிசு படம் என்றதும் பலருக்கும் ஞாபகம் வருவது ஆசை நூறு வகை என்ற பாட்டுதான். ரஜினியும் டிஸ்கோ சாந்தியும் நடனமாடி இருக்கும் இந்த பாடலை இளையராஜா கம்போஸ் செய்திருந்தார். இந்த பாடலை முதலில் கேட்டதும் தயாரிப்பாளர் துவாரகேஷ் பாடல் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரிகிறதே என்று சந்தேகப்பட்டதாகவும், ஆனால் எஸ் பி முத்துராமன், ரஜினி ஆகிய இருவரும் இளையராஜா பாடல் முதல் முறை கேட்கும் போது அப்படித்தான் தெரியும், அதன் பிறகு இனிமையாக இருக்கும் என்று கூறியதால் உங்களுக்கு ஓகே என்றால் எனக்கும் ஓகே என்று தயாரிப்பாளர் அனுமதி அளித்தார். அதன் பின்னர் இந்த படம் வெளியாகி ஆசை நூறு வகை பாட்டுதான் மிகப்பெரிய ஹிட்டானது என்பதும் இந்த பாட்டு இன்றும் கூட கேட்கும் வகையில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினி, டிஸ்கோ சாந்தி ஆகிய இருவருக்குமே புலியூர் சரோஜாதான் நடனக் காட்சிகள் அமைத்துக் கொடுத்திருந்தார். அதேபோல் இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் காவிரியே கவிக்குயிலே என்ற பாடல். இந்த பாடலை ஜெய்ப்பூரில் உள்ள அரண்மனையில் எடுத்த திட்டமிட்ட நிலையில் இயக்குனர் S P Muthuraman, cameraman Babu ஆகிய இருவரும் லொகேஷன் பார்க்க சென்றபோது ஏரிக்கு நடுவில் ஒரு பெரிய மாளிகை இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஆனால் அதே நேரத்தில் இங்கு பாடல் காட்சி படப்பிடிப்பின் போது சில ஹெலிகாப்டர் ஷாட் எடுத்தால்தான் நன்றாக இருக்கும் என்று திட்டமிட்ட நிலையில் இருவருக்கும் திடீரென ஒரு ஐடியா தோன்றியது. ரஜினி, ஸ்ரீதேவி ஆகிய இருவரும் படகு வழியாக அந்த அரண்மனைக்கு செல்லும் காட்சியை படமாக்க அந்த ஏரி அருகே இருந்த ஒரு பாழடைந்த பங்களாவை பயன்படுத்திக் கொண்டனர். ஏரியில் இருந்து அதிக உயரத்தில் இருந்த அந்த பங்களாவில் இருந்து எடுத்தபோது உண்மையிலேயே அந்த காட்சியை ஹெலிகாப்டரில் இருந்து எடுத்தது போல் இருந்தது. அந்த பாடல் காட்சிகளை எடுத்து முடித்ததும் ரஜினியிடம் எஸ் பி முத்துராமன் காட்டிய போது மிகவும் அருமையாக இருக்கிறது, ஹெலிகாப்டரில் இருந்து எடுத்தது மாதிரியே இருக்கிறது என்று ரஜினி பாராட்டினார். மேலும் அந்த மாளிகையில் படப்பிடிப்பு நடத்துவதற்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கட்டணம் நிர்ணயம் செய்திருந்தார்கள். ஹால், வராண்டா, மொட்டை மாடி, மாளிகையின் உள்பகுதி என ஒவ்வொரு பகுதிக்கும் பிரித்து தொகை வைத்திருந்தாலும் தயாரிப்பாளர் துவாரகேஷ் இந்த பாட்டு நன்றாக வரவேண்டும், உங்களுக்கு எங்கேயெல்லாம் படமாக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அங்கே படமாக்குங்கள் என்று முழு சுதந்திரம் அளித்த நிலையில்தான் அந்த பாட்டு இன்றும் ரசிகர்கள் ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு பாடலாக அமைந்துள்ளது.